மனத்துக்கண் மாசிலான் ஆதல் அனைத்து அரண் அப்படிங்கிறார் வள்ளுவர். வள்ளுவர்கிட்ட போய் கேட்குறாங்க, எதையா அறம் அப்படிங்கிறாங்க. இப்ப நம்ம எல்லாம் அறம் அறம்னு சொல்றாங்கல்ல, வள்ளுவர் கேட்கிறாங்க, வள்ளுவர்கிட்ட போய் கேட்குறாங்க, நீங்க தான் பெரிய ஆளுன்னு சொல்றாங்களே, அறம்னா என்ன? வள்ளுவர் சொல்றாரு, நீ மன தூய்மையோடு ஒரு வேலை செய்யறியா அதுதான் அறம். மன தூய்மை இல்லாம ஒரு வேலை செய்யறியா அது அறம் கிடையாது. மனத்துக்கண் மாசிலான் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பெறும், மற்றதெல்லாம் நீ வெறும் வேஸ்ட் அப்படின்றார். அப்ப மன தூய்மையோட ஒரு காரியத்தை நம்ம செய்ய பழகணும். நம்ம எல்லாத்துக்கும் வா.வு. சிதம்பரனார் தெரியும். மாட்டை கெட்டி இழுக்க வேண்டிய செக்கில் மனிதனை கெட்டி இழுத்த வரலாறு அவருடைய வரலாறு. மாட்டை தான் கெட்டி இழுப்பாங்க செக்கு, இந்த செக்கில் நேரம் நம்ம பார்த்துருப்போம். அதுல மனுஷனை கெட்டி இழுத்தாங்கன்னா அவர் தான் மிகப்பெரிய கோடீஸ்வரர். தன் சொத்தை பூரா வித்து கப்பல் கம்பெனி ஆரம்பிச்சு நஷ்டம் அடைஞ்சு பிரிட்டிஷ்காரனால நஷ்டம் அடைஞ்சு சிறைச்சாலைக்கு போய் தன் வாழ்க்கையவே பாதி நாள் சிறைச்சாலையில தொலைச்சவர் வா.வு. சிதம்பரனார். அப்படிப்பட்ட சிதம்பரனார் ஜெயிலிருந்து வெளியில வர அவரை வரவேற்கிறதுக்கு யாரும் இல்லை, நாலே நாலு பேர் தான் போறாங்க. அப்ப எப்படிப்பட்ட சமூகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்? ஒரு நாலே நாலு பேர் தான் இந்த நாட்டுக்காகவே தன் வாழ்க்கையை தியாகம் செய்தவரை வரவேற்கிறதுக்கு போறாங்க. ஒன்று அவருடைய மனைவி, அவருடைய தம்பி, அவருடைய சொந்தக்காரர் ஒருத்தர், இன்னும் ஒருத்தர் போனார். யார் அவரு? யாரு போனது? இன்னொருத்தர் இல்ல, சிவா, சுப்பிரமணிய சிவா. சுப்பிரமணிய சிவாவுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப இவரோட இதா இருக்கும். சுப்பிரமணிய சிவா மிக பலசாலி, ரொம்ப வந்து ஸ்ட்ரென்த்தான ஆளு. அந்த காலத்திலே வந்து ஜிம்முக்கெல்லாம் போனவர். அப்பேற்பட்ட வீரன் அவர் திருமணமே செய்திருக்கல. அவரை கூப்பிட்டு கேட்குறாங்க, இங்க வாங்க, நீங்க பார்க்கறதுக்கு ஆள் நல்லா வாட்ட சாட்டமா இருக்கீங்க, நல்லா உங்களை பார்த்தா நாலு பேர் பயப்படுறான், நீங்க என்ன கல்யாணம் பண்ணாம இருக்கீங்க போது அவர் சொல்றாரு, நான் கல்யாணம் பண்ணா பிரிட்டிஷ்காரன் என்னால் அடி வாங்க முடியாது, என் குடும்பத்துக்கு உழைக்கிறேன்னு போயிடுவேன். இந்த நான் கஷ்டப்பட்டு உருவாக்கிய உடல் எதற்காக தெரியுமா? பிரிட்டிஷ்காரங்கிட்ட அடி வாங்குறதுக்காகன்னு சொல்லிட்டு வாழ்நாள் முழுவதும் திருமணமே செய்து கொள்ளாமல் அவரும் சிறைச்சாலையில போயிருந்தாரு. தொழுநோய் வருது. அந்த தொழுநோயோட தான் போய் வ.உ.சி வர வைக்கிறார். வ.உ.சி கூப்பிடுறாரு, இங்க வாங்க, என்னை கட்டிப்பிடிச்சுக்கோங்க. ஐயோ முடியாது, எனக்கு தொழுநோய் வந்துருச்சு, இந்த தொழுநோய் உங்களுக்கு வந்துடும், நான் உங்களை கட்டி அணைக்க மாட்டேன்றார். அப்பேற்பட்ட மனிதர்கள் வாழ்ந்த நாடு இந்த நாடு. ஆனா அவர்களையெல்லாம் நம்ம உதாரண உதாரணமா எடுக்கிறோமா? கிடையாது. நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? யூடியூப் பார்த்துட்டு இன்ஃப்ளூயன்சர், இவர் தான் இன்ஃப்ளூயன்சர், ஒன் மில்லியன் லைக் இருக்குது, ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க. இது நல்ல வாழ்க்கை. நமக்கான தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவர்களெல்லாம் நம்ம மறந்துட்டோம். நம்முடைய தலைவர்கள் என்ன நமக்கு விட்டுட்டு போனாங்களோ அதை நம்ம பின்தொடர்ந்து வரணும். நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்கிடணும், பெரிய தலைவர்களுடைய வரலாறை படிக்கணும், நிறைய நல்ல புத்தகங்களை படிக்கணும். அதனால தான் நான் இன்னைக்கு ரெண்டு புத்தகம் எடுத்துட்டு வந்திருக்கிறேன், உங்களை காட்டணுங்கிறதுக்காகவே தான்.
தெரியுதா? இது சுவாமி விவேகானந்தர் எழுதிய புத்தகம் வீர இளைஞனேன்னு சொல்லிட்டு. அவர் எழுதுனதே இளைஞனுக்காகத்தான். புக்கம் பேர் என்னது? வீர இளைஞனே. வெறும் பத்து ரூபா தான். ஆனா இதை நம்ம படிக்க முடிய மாட்டேங்குது. இதுவும் விவேகானந்தர் சிக்காகோவில் பேசியது. சுவாமி விவேகானந்தருடைய சிக்காகோ. இது வெறும் இருபது ரூபா தான். மொத்தமே இந்த ரெண்டு புக்கும் சேர்த்து முப்பது ரூபா தான். இந்த மாதிரி நம்முடைய நேரத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு பயன்படுத்துறோம். ஒரு முப்பது ரூபா கொடுத்து நம்ம புக்கு வாங்க மாட்டோமா? ஒரு சினிமாவுக்கு போனாலே நூத்தி இருபது ரூபா டிக்கெட்டு. மூணு மணி நேரத்துல நம்ம நம்ம நேரமும் போயிடுது. அப்ப இந்த மாதிரியான நல்ல புத்தகங்களை படிக்கணும், நல்ல மனிதர்களோட தொடர்பு ஏற்படுத்திக்கணும், நிறைய நல்ல விஷயங்களை கத்துக்கணும். அதுதான் வாழ்க்கை.